நம்முடைய ஆன்மீக பயணத்தில் இன்னைக்கு நீ பார்க்கக்கூடியது வந்து சென்னையில் ஐந்து எலுமிச்சம்பழத்தை வைத்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு அம்மாவை பற்றி நிறைய மக்கள் சொன்னாங்க. அதனால் அம்மாவை தேடி நம்ம சென்னையில் அவங்க வீட்டில் போய் கேட்டோம். இதுவரையும் எந்த மீடியாவிலையும் அவங்க பேட்டியே கொடுத்ததில்லை. இவங்க உடம்புல ஏழு தெய்வம் இருக்காம். ஏழு தெய்வத்தில் அங்காளம்மன் வந்து தான் வந்து வாக்கு சொல்லுவாங்களாம். நிறைய மக்கள் இங்கே வந்து பயனடைகிறாங்க. முந்நூறுரூவா இதுக்கு கட்டணமாக வாங்குறாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த ஐந்து நாட்களும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இருந்தால் நீங்களும் போய் இந்த இடத்துல அம்மாவை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தீர்வுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது தகவலுக்கான பதிவு. நம்புறதும் நம்பாமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். இது எடுத்து போகிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. ஆராய்ச்சி பண்ணுறது, அதை இந்த இடத்துக்கு போய் அனுபவிக்கிறது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. வாங்க அம்மா கிட்ட கேட்போம் என்ன சொல்றாங்கன்னு. தெய்வம் உங்க உடம்புல இருக்கு ஏழு பேர்.
ஏழு பேர் இருக்காங்க என்கிட்ட இருக்காங்க.
இப்போ ரொம்ப ஆக்ரோஷமானா வருவாங்களா இல்ல அமைதியா இருந்தா வருவாங்க?
ஆக்ரோஷமா எதனா ஒன்றா ஒரு தீய சக்தி பார்த்தா ஆக்ரோஷமா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த பேய் பிசாசுன்னா ஆக்ரோஷமா இருக்கும்.
ம்
இப்போ சாந்தமாக கேட்கணும், சா சாப்பிட்டா இருப்பாங்க, பொறுமையாக பேசும்.
ம் ஏழு தெய்வத்துல எந்த தெய்வம்ன்ற வருவன்றது
அருள் வாக்குன்றது அங்காளம்.
அருள்வாக்கு அங்காளம்மா தான்.
அங்காளம் அருள் வாக்கு
ம் ம். இப்ப எல்லாரும் சுத்தி போடுறீங்க, கைப்பு எடுப்பீங்களா?
எல்லாம் எடுப்பேன்.
ஆ ஆ.
குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கொடுப்பேன்.
ம்.
கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும். பேய் பிசாசு
இல்லம்மா, இப்ப நீங்க தொட்டாலே அவங்க நல்லா ஆயிடுவாங்களா?
ஆடுவாங்க.
ஆ
ஆ பரிகாரம் பண்ணும். இது மாதிரி சொல்லுவேன்.
ம்.
சாப்பிட்டா இருந்தால் கம்மியாக இருந்தால் சரியாயிடும்.
ஆ.
அது உக்கிரமாக இருந்தால் அதுக்கு பரிகாரம் பண்ணுவேன்.
அருள்வாக்குல என்னென்ன விஷயங்கள் சொல்லலாம், என்னென்ன விஷயங்கள் சொல்லக்கூடாது?
என்னென்ன விஷயம் அவங்களோட என்ன விஷயம் நான் பிரச்சனையோ அது சொல்லும்.
ம்.
எதனா தீய சக்தி இருந்தால் இல்லை செய்வனை இருக்கு, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும். சரி, அது குளிப்பட்டு எடுக்கிறதுனா எடுக்க வருவாங்க அங்கே பண்ணிட்டு.
ம்.
சரி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இந்த மாதிரி நிற்காதுன்னா அந்த குழந்தைக்கு அது பரிகாரம் பண்ணால் பரிகாரம் பண்ணால் குழந்தை பிறந்துடும்.
சில வீடுகள்ல வந்து அவங்க பில்லி சூன்ய ஏவல்லாம் வச்சு ஒரு குடும்பத்தை வந்து அடுத்தடுத்து காவு வாங்கிட்டே இருக்கும். அந்த வீட்டுல மரணம் நடந்துட்டே இருக்கும். அதுவும் சொல்லிடுவீங்களா?
அதுவும் சொல்லும்.
ஆ
நான் சொல்லுவேன். ஆனால் அந்த வீட்டுக்குங்களாம் போக மாட்டேன். அந்த ஆள் யாரோ அவங்கள மட்டும் கூட்டி வான்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ.
அவங்க இடம் தேடிலாம் போக மாட்டேன்.
சில இதெல்லாம் வந்து உடம்புல தீய சக்தி இருந்தா இந்த இடத்துல வர முடியுமா? ஆ
வருவாங்க, நின்றுடும். அப்படி எதிர்க்கு அது வெளியே நின்றுடும், அவங்க மட்டும் வருவாங்க.
ஆ.
அப்புறம் இந்த அம்மா சொல்லிடுவாங்க, நீ உன் பின்னாடி வந்து வெளியே நிற்கிது, நீ ஒண்டி தான் இப்போ உள்ள வந்திருக்க
ம்.
ஆ.
இப்போ அந்த தீய சக்தி ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி இங்கே ஓட்டு, இல்லை வேற எங்கே உனக்கு தெரிஞ்ச இடமா அங்கே ஓட்டுன்னா சரி இங்கேயே வரம்மா அப்படின்னு சில பேர் இங்கே வந்துடுவாங்க. இங்கேயே செய்து அனுப்பிச்சிடுவேன்.
ம். சில பேர் வந்து நாக்குல கற்பூரத்தெல்லாம் எரி வைப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப சத்தம் போடுவாங்க, சில பேர் கண்ணெல்லாம் விரியும். உங்களுக்கு எப்படி?
அப்படி அம்மாவுடைய விசேஷத்தில் தான் அது.
ஆ.
இப்போ மசானா கொள்ள விடுறேன்னா அந்த நேரத்தில் தான் ஒரு ஆவேசம்லாம் வருங்க.
ம். ம்.
அது மொத மொத வந்தப்போ அந்த கற்பூரம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் செய்தோம்.
ம். ஆ.
அப்புறம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் கற்பூரம் மாதிரிலன்றது மஞ்சள் தண்ணியிலேயே அம்மா சாந்தம்.
இப்போ தெய்வம் உங்க உடம்புல வருதுன்னா அதுக்கு ஏதாவது நீங்க காணிக்கை கொடுக்கணுமா?
ஆமாம், யாருக்கா
அதுக்கு ஏதாவது பிரசாதம் அந்த மாதிரி?
அந்த எல்லையும் கொடுப்பாங்க. அவங்க அம்மா வராங்கன்னா இளநீ கொடுப்பாங்க, மஞ்சள் தண்ணி கொடுப்பாங்க.
ஆ. ஆ. மஞ்சள் தண்ணி. ஆ.
ரொம்ப உக்குரம் மஞ்சள் தண்ணி கொடுப்பாங்க.
ஓ, அருள்வாக்கு பொறுத்தவரையில நீங்க வர்றீங்க, ஒருத்தருடைய கஷ்டத்தை சொல்றீங்க, ஏன் உங்களுக்கு கஷ்டம் வருது எல்லாத்தையுமே சொல்லிடுறீங்க. இப்போ அவங்க போய் பரிகாரம் பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இப்போ போய் பண்ணோம் பண்ணோம்மா அப்படின்னா, நீ பண்ணி உங்ககிட்ட அப்படியே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
சரி நீங்கள் செய்யுங்கம்மா அப்படின்வாங்க.
ம்.
ஆ செய்து அனுப்புவேன்.
குறி கேட்கறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வரணும்?
அஞ்சு லெமன் எடுத்து வரணும்.
ம்.
நூறு எண்ணெய் நல்ல எண்ணெய் விளக்குல சொல்லுவாங்க.
ம்.
ஒரு முழம் பூ, தட்சணை முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. ஒரு நாளைக்கு எத்தனை பேர் பார்ப்பீங்க?
அம்மா இது பார்க்குறது நான் ஒரு பத்து பேர் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா அவங்க வர்றது எனக்கு இங்கே ஃபேமிலியில் இருக்கேன், தனியாக இல்லை.
ம். ம்.
அதுக்கு பிறகு பேரம்பேத்திலாம் அவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்றது காலையில் பத்துலேருந்து ஒரு மணி வரையும் சொல்லுவேன். நைட்டு ஆறுலேருந்து ஒன்பது மணி வரையும்.
ம். இப்போ அமாவாசை பௌர்ணமி இந்த நேரத்துல உங்க உடம்பும் வந்து அப்படியே ஒரு ஒரு வழியா பண்ணிடுமா?
ஆமாம், ஒரே உடம்பு முடியாமல் இருக்கும், உடம்பு முடியாமல் இருக்கும், டயர்டாகிடுவேன் அங்கிட்டு.
ஆ. கை காலெல்லாம் முறுக்குமா? ஆ, ஆ. ம்.
அது மக்கள் வந்தாங்கன்னா மக்கள்கிட்ட வாக்கு சொல்ல சொல்ல அதுக்கு பிறகு எனக்கு சாப்பிட்டாயிடுங்க.
ஆ. இப்போ ஜனங்க வர்றாங்க, சில பேர் நம்பிக்கையோட வருவாங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாம வருவாங்க. இங்க வரக்கூடிய மக்கள் எப்படி?
அப்படின்னு வரல. எனக்கு இங்கே வந்தவங்க எல்லாருமே நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்மளே சொல்லக்கூடாது, அது அருள் வாக்கு கேட்க வரவங்க கிட்ட அது மாதிரி இல்லை.
ம்.
நாளைக்கு அருள் வாக்கு, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை,
ம், ம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையா? மூணு நாளா?
பௌர்ணமி அமாவாசை.
ஆ, ஆ, ஆ. அஞ்சு நாள் சொல்றீங்க.
ஆமாங்க, அந்த பௌர்ணமியில மட்டும் மூணு நாள் ஆகும். காலையில் பத்துலேருந்து நாலு மணி வரலாம் ஆகும்.
ம். நீங்க சாப்பிட்டு சொல்லுவீங்களா சாப்பிடாம சொல்லுவீங்களா?
சாப்பிட மாட்டேன்.
ஆ. வெறும் வயிற்றுல தான் சொல்லணுமா?
ஆமாம், காப்பி குடிச்சா அதுதான். உப்பு படம் சாப்பிடக்கூடாது.
ஆ.
அருள் வாக்குன்றப்போ சாப்பிட மாட்டேன்.
இப்போ நீங்க வாக்கு சொல்லும் போது உங்களுக்கு பவர் ஏத்திக்கிறது உண்டா?
நான் முப்பத்தி அப்படியே பவர் ஏற்றி அந்த அம்மா வந்து நின்றுடுது இல்லையா, அப்புறம் பவர் ஏற்றிடும். அப்படியே பவர் எப்படி ஏற்றுறதோ அந்த அம்மாவே நின்றுட்டாங்க.
ம். ம்.
அது பத்து மணிலேருந்து நாலு மணி வரலும் உட்காந்துருக்கேன்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்கேன்ல.
ம்.
அப்போ அந்த அம்மாவுடைய நனவு எதனா இருந்தால் நான் எதனா பண்ணலாம்ல. அந்த காலம் மடிச்சு உட்காந்து நாலு மணி தான் நான் கூட நாலு மணி தான் எழுந்திரிப்பேன். நான் நடுவில் எழுந்திரிக்க மாட்டேன்.
கூட்டம் ஆ, கூட்டம் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
ஒரு ஆளுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுப்பீங்க?
அரை மணி நேரம் ஆகும்.
ஆ, ஆ.
ஏன்னா அவங்க கூட ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக கேட்கலாம். ஒரு முந்நூறுரூவா வச்சுட்டாங்கன்னா அஞ்சு பழம் வச்சுட்டாங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக கேட்குறாங்க.
ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர்.
அவங்க வீட்டில் எத்தனை பேர் வராங்க? ஒரு அஞ்சு பேர் நான் கூட அஞ்சு பேரும் கேட்பாங்க.
அங்கிட்டுங்க. சில பேர் ரெண்டே பேர் வருவாங்க.
ஆ.
சில ஜென்ஸுங்க வந்தால் ஒருத்தரே வந்து அவங்க குடும்பத்தோடைய விஷயம் என்னன்றது அது அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த அம்மா கனியிலேயே சொல்லிடுவாங்க. உன் பேர் என்ன, ஒரு இப்போ ஒருத்தன் பேர் சொன்னா போதும்.
எல்லாத்தையும் புட்டு புட்டா வச்சுடுவாங்க எல்லாமே அம்மா. ஆ ஆ ஆ ஆ.
ஆமா ஆமா, நடுத்தரில் விட்டுருவாங்க. சொல்லிடுவா சொல்லிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கூட பிறந்தவங்க யார் வந்தாலும் சரி சொல்லிடுவா சொல்லிடுவேன், ஆ சொல்லிடுவாங்க.
ம் ம். இப்போ கூட்டு வர்றவொடனே ஏவல்ல அந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தான்னு வச்சுங்க, அவனை காட்டி கொடுத்துருவீங்களா?
அவனையும் தான் காட்டி கொடுத்துருவாங்க.
ஆ.
அவனையும் காட்டி கொடுத்துருவான். உன் பக்கத்துலயே திருடங்கிறான், நீ இங்க வந்து தேடுறேன்னு சொல்லுவோம்.
காணாமல் போனவங்கள இந்த இந்த இடத்துல இருக்காங்க அதெல்லாம் சொல்ல முடியுமா?
அதான் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லை இல்லை அவ்வளவுதான். சரி நீ இருந்தா இல்லை அப்படின்னா அது மாதிரிதான் இல்லாத தான் போயிட்டாங்க.
வீட்டை விட்டு போனவரும் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆனா யார இருந்தது நீங்க இது மாதிரி வாக்கு மாத்தி சொன்னீங்களே அப்படின்றது யாரது வரைக்கும் ஏச்சி என்ன கேட்கல.
ஆ. வீட்டுல நான் நகை வச்சிருந்தோமா, அந்த நகை தொலைஞ்சு போச்சு, காணாம போச்சு, வீட்டுல எந்த எல்லையில இருக்கு அப்படின்னு காட்ட முடியுமா?
சொல்லுவாங்க. எங்க இருக்கு, யார் எடுத்தாங்க, இல்ல வெளியே போயிடுச்சா உள்ள இருக்கான்றது அதையும் சொல்லுவாங்க. சொல்லுவாங்க அதையும் சொல்லுவாங்க.
இப்ப மத்த மொழிக்காரங்களும் வர்றாங்களா? அதாவது இந்து இல்லாம?
முஸ்லீம்ல வருவாங்க, முஸ்லீம்காரன் வருவான், மலையாளம் வருவாங்க, முஸ்லீம்காரங்க நிறைய வருவாங்க, அவங்களே வருவாங்க.
ஆ. ம். ஆ. இப்ப அவங்கெல்லாம் எலுமிச்சை பழம் எடுத்துன்னு வந்த உடனே அவங்க அதெல்லாம் எடுத்துன்னு வர்றாங்களா?
கேட்பாங்க வந்து, ஆ கேட்டுட்டு வருவாங்க, என்னம்மா வாங்கணுன்ட்டு, இந்த மாதிரி வாங்கணுங்க.
ஆ.
அவங்களே அவங்கள அனுப்புறவங்களே அவங்ககிட்டயே சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அஞ்சு லெமன் வாங்கிட்டு போங்க, ஒரு முழம் பூ, நூறு நல்லெண்ணெய், விளக்குல தான் அம்மா சொல்லுவாங்க அப்படின்னு.
யாருக்காவது நம்பிக்கை இருந்தா சென்னை அயப்பாக்கத்துல இருக்காங்க அம்மா. நீங்க அஞ்சு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாத்தையும்.